ஏக்கா, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து உங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் வந்து அடிக்கடி பொண்ணு கேட்டு பொண்ணு கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காவுன்னு சொன்னேன்ல, எப்படி பார்த்தியாலக்கா இந்த நாலு முடிய வச்சு அந்த பிரச்சனையை சரி பண்ணியாச்சு. இனி இந்த ஊர் பக்கமே அவ வரமாட்டாவோ. கமலாக்கா சொல்லும் போது கூட நான் அவ்வளவா நம்பல. நான் இந்த பக்கமா எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாவலான்னு பாக்கலாம்னு வந்தேனா, அப்பதான் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இந்த நாலு முடி பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். அதனாலதான்க்கா உங்களையும் கூட்டிட்டு வந்தேன் கேட்கறதுக்கு.
வந்து நேர்ல பார்த்தது சரியா போச்சா? இவளை பத்தி இப்பதானே புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாலு முடி சிலுப்பட்ட கீதா வீட்டுக்கு நாட்டுக்கு எல்லாத்துக்கும் கேடு. இருட்டி உன்னை அப்படியே தூக்கிட்டு போய் ஆத்துல ஒரேடியா புதைச்சு போடுதேன். ஏக்கா ஏக்கா அடிக்காதீக்கா. இனி அக்கான்னு என்ன கூப்பிட்டு பாரு, உன் வாயை உடைச்சு பல்ல உறுத்து போடும் டி. திமிரு பிடிச்ச நாலு முடி லேசு பட்டவளா, இவெல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டா. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என்கிட்டே நீ வம்புக்கு வந்திருக்க பத்தியா? எவ்வளவு திமிரு இருக்கும் டி உனக்கு. ஏக்கா, இவ்வளவு தூரம் நீங்க அடிச்சதையே நான் தாங்கிட்டேக்கா. இனி ஒரு அடிய கூட என்னால தாங்க முடியாதுக்கா. என் உடம்பெல்லாம் புண்ணா போயிட்டுக்கா.
என்னமோ திருந்துட்டே அப்படி இப்படின்னு என்ன நடிப்பு.
ஆமா, நடிக்கிறதுக்கு இவளுக்குன்னு யாராவது சொல்லியா கொடுக்கணும்? அஞ்சு ரூபா கிடைச்சா ஐநூறு ரூபாய்க்குள்ள நடிப்பா. ஏடி, நான் உன்கிட்ட ஏதாவது வம்புக்கு வந்தனாட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படியே எல்லாரும் கால்ல விழுந்து மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது கமலாலாம் உன்னை நம்பவே இல்ல. ஆனா நான் தானே உன்னை கண்மூடித்தனமா நம்பினேன். நான் சொன்னனாலதான் டி எல்லாரும் உன்னை மன்னிச்சு விட்டாவோ. ஆனா நீ திரும்பவும் ஏன் வழிக்கே வர பத்தியா? ஏக்கா ஏக்கா இனி விட்டுருக்கா, என்னால இனி அடி தாங்க முடியாது. நான் எப்படியாவது தப்பிச்சு போயிருந்தேன். என்னது தப்பிச்சு போக போறியா? அதான் ஏற்கனவே சொன்னோம்ல டி, உன்னை இன்னைக்கு நடு ஆத்துல குழிய தோண்டி சமாதி கெட்டுனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏக்கா, இப்ப ஆத்துல தண்ணி திறந்து விட்டாச்சுலாக்கா, என்ன விட்டுருக்கா. ஆமா, இதுக்கு மட்டும் சரியா விளக்கம் கொடு. ஆளையும் முகரக்கட்டையும் பாறான் திமிரு பிடிச்சவா. எப்படியாவது எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடணுமா? எடி எடி எங்கிட்டி ஓடுத? நான் ஓடலக்கா, அப்படியே ஊர்ந்து போறேன்க்கா. இங்க பாருடி, நீ இன்னைக்கு இந்த ஊருக்குள்ள எந்த தெருவுக்கு போனாலும் உன்னை விடவே மாட்டேன்டி. உன்னை வெளுத்து எடுத்து கயிறுல தொங்க விட்டதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏக்கா ஏக்கா இவ்வளவு நேரம் அடிச்சியா சரிதான், ஆனா நான் உங்களுக்கு நல்லதுதானக்கா பண்ணிருக்கேன். உங்க மகளை பொண்ணு கேட்டு வந்த மாப்பிள்ளை கிட்ட நான் உங்களை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவங்கள அனுப்பி வச்சுட்டோம்லாக்கா. அப்புறம் எதுக்குக்கா என்ன போட்டு அடிக்கிய? உங்களுக்கு நான் நல்லதுதானே பண்ணிருக்கேன். ஓஹோ, அப்பனா என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் நீ போய் சொன்னேன்னு சொல்லுத, அப்படிதானே? ஆமாக்கா, உங்க வீட்டுல தினமும் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி சாப்பிடுவேன். அந்த நன்றி உணர்ச்சி கொஞ்சம் கூட எனக்கு இருக்காதாக்கா? ஓஹோ, நன்றி உணர்ச்சியா? அப்படின்னா என்னன்னே உனக்கு தெரியாது. இந்த பாரிட்டி நாள் முடி, இனி எவ சொன்னாலும் உன்னை பத்தி நான் நம்பவே மாட்டேன். உன்னை இன்னைக்கு புதைக்காம விட மாட்டேன் டி. அதாடி, கொலகார கும்பலால இருக்கு. இந்த ஊருக்குள்ள நல்லவளா நாம இருக்கவே முடியாது. எல்லாருமே நம்மள சுத்தி விரோதியா தான் இருக்காவோ. இவகிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணுமா? எடி எடி நில்லு, எங்க ஓடுற?
என்கிட்ட இருந்து இன்னைக்கு நீ தப்பிக்கலாம்னு மட்டும் நினைக்காத. ஏடி ஏ கமலா, கைய விடு கமலா. ஏ சின்ன பொண்ணு, நீயும் கைய விடு. இன்னைக்கு அவள சட்னி ஆக்காம விட மாட்டேன். எனக்கு அவ்வளவு கோவம் வருது. இது சொல்லத கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இங்க பாரு கமலா, நான் லேஸ்ல கோவப்பட மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல? எனக்கு தெரியும்க்கா, உங்களை பத்தி நல்லாவே எங்களுக்கு தெரியும். அப்புறம் என்னத்துக்கு இப்படி ரெண்டு பேரும் கையை பிடிச்சு வச்சிருக்கியா? விடுங்க. அந்த கீதா நாலு முடிய அக்கக்கா பிரிச்சு இன்னைக்கு தூர தூக்கி எறிஞ்சிருதே பாருங்க.
ஏக்கா கொஞ்சம் பொறுமையா இருங்கக்கா. இவ்வளவு நேரமா அந்த நாலு முடிய போட்டு நல்லா அடிச்சு மிதிச்சு துவைச்சாச்சு. இன்னும் அடிச்சேன்னு வச்சிடுங்க, அப்புறம் செத்துக்கிட்டு போயிட போறா.
போட்டும், போய் தொலையட்டும். அவெல்லாம் இருந்துங்க இப்ப என்ன ஆக போகுது? நாட்டுக்கு தெருவுக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் அவ கேடு. ஏக்கா ஏக்கா கொஞ்சம் பொறுமையா இருக்கா. கோவப்படாத, நானே கோவப்படுதம்னா அவ என்னெல்லாம் பேசியிருக்கா பாத்தேல கமலா? ஏக்கா அவ பேசுனதெல்லாம் எனக்கு தெரியும்க்கா, நாங்களும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தோம். அதான் அவளை பத்தி நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னோம்ல, அவளை நம்பாதேன்னு. அவளை நம்பி சீரழிஞ்சது எல்லாம் போதும். இப்ப இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட என்ன பத்தி என்னெல்லாம் குறை சொன்னா இது சரியா போச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்குற நேரத்துல இதே மாதிரி வரப்பட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட என்ன பத்தி சொல்லி கொடுத்தா என் குடும்பம் என்ன ஆகும் கமலா?
ஏக்கா அதுக்கெல்லாம் நாங்க விட்டுருவோமா? இப்ப கொஞ்சம் பொறுமையா இருங்க. இவ்வளவு நேரம் வெளுத்து எடுத்ததுலயே நாலு முடி இனி உங்க பக்கம் வரமாட்டா.
ஆமாக்கா, நீங்க அடிச்ச அடியிலே அவ கண்ணு முடியெல்லாம் வீங்கி போய் தான் கிடக்கா. இனி கொஞ்ச நாளைக்கு நம்ம பக்கமே வர மாட்டாக்கா. நாலு முடி இவ ரெண்டு பேரால நீ இன்னைக்கு தப்பிச்சிட்ட. இருட்டி என் கையில கிடைக்காமல இருப்ப. உன் எலும்பெல்லாம் எண்ணி வவுந்து எடுத்து போடுதான் பாத்துக்க. அவ்வளவு கோவம் வருது இவ மேல. சீ, என்ன பொம்பளை இவ. எம்மாடி எம்மாடி மரகதம், இங்க பாருங்கக்கா, உங்க மருமக கிட்ட சொல்லி வைங்க, இனி எங்க கண்ணுல பட்டா அவ அவ்வளவுதான். ஆமாக்கா அவ்வளவுதான். சட்னி சட்னி ஆக்கிரோம் பாத்துருங்க. சரி மரகதம், கோவத்தை விடு, அவளை பத்தி தான் தெரியும்ல. நானே அவளை வீட்டுக்குள்ள சேர்க்கப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இவள மாதிரி ஒரு மனுஷன் நான் உலகத்துல பார்த்தது இல்லம்மா. என்ன செய்ய, என் மவனுக்கு இவளை கட்டி வச்சுக்கிட்டு நான் தான் படாத பாடு பட்டு கிடக்கேன். ஊர்ல உள்ள எல்லார்கிட்டையும் இவளால நான் ஏச்சும் பேச்சும் தான் வாங்கிட்டு கிடக்கேன். சரிம்மா, எல்லாரும் வீட்டுக்கு வாங்க.
என்ன பாட்டி திரும்பவும் என்ன உங்க மருமவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு எங்களெல்லாம் வர சொன்னாளா?
எம்மாடி அதுக்கெல்லாம் இல்ல, பிரியாணி ரெடியா இருக்கு, எல்லாரும் சாப்பிட வாங்க. என்னது பிரியாணியா? ஆமா மரகதம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் மருமகளை போட்டு அடிச்சதுக்கு உங்க எல்லாருக்கும் நான் பால் பாயசம் செஞ்சு கொடுத்தோம்ல. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவளை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிட்டு கிடந்தாள்ல, அத பார்த்த உடனே நான் பிரியாணிக்கு ஆர்டர் கொடுத்துட்டோம்ல. என்னக்கா சொல்லுதிய, பிரியாணிக்கு ஆர்டர் கொடுத்திருக்கீங்களா? ஆர்டர்லாம் கொடுத்து பிரியாணியை வீட்ல வாங்கி வச்சிருக்கேன் மரகதம், எல்லாரும் சாப்பிட வாங்க. இனி என்னைக்காவது ஒரு நாள் உங்க கையால அவ அடி வாங்குவா, அப்ப என் கையால உங்க எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணியாவது மட்டன் பிரியாணியாவது செஞ்சு கொடுக்கலாம்னு தான் இருந்தேன். ஆனா அது இவ்வளவு கூடிய சீக்கிரம் நடக்கும்னு தெரியாதுல்ல. அதான் நீ அவளை அடிக்க ஆரம்பிச்ச உடனே கடையில ஆர்டர் கொடுத்துட்டேன் பாத்துக்க, இப்ப உடனே செய்ய கிடையாதுல்ல.
ஏக்கா நீ அன்னைக்கே சொன்னேல்ல, இந்த நாலு முடி அடிச்சதுக்கே பால் பாயசம் கொடுக்காவன்னா இன்னும் நல்லா தூக்கி போட்டு மிதிச்சாவன்னா அவ மாமியார் பிரியாணியே செஞ்சு கொடுப்பாவன்னு. இப்ப பாத்தியா பிரியாணி ரெடியா இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் இவளை போட்டு தூக்கி மிதிச்சு அடிச்சதுல ஒரே வயிறு பசிக்கு பத்துக்க. வீட்டுல போய் ஏதாச்சும் வாரு பொங்கி குழம்பு வைக்கணும்னு நினைச்சேன். பரவாயில்ல, நமக்கு இன்னைக்கு பிரியாணியே கிடைக்க போகுது. வாங்கக்கா போவோம். நாலு முடிக்க மாமியார் நமக்கு எவ்வளவு ஆசையா பிரியாணி ரெடி பண்ணி வச்சிருக்காவோ. வாங்க போய் வயிறார சாப்பிடுவோம். இன்னைக்கு நாலு முடியால நமக்கு இன்னைக்கு பிரியாணி. ஆனா அந்த நாலு முடிக்கு பழைய கஞ்சி கூட கிடைக்காது.
மரகதக்கா அடிக்கு பயந்து எந்த தெருவுல எந்த வீட்டுல ஒளிஞ்சு கிடக்காவளோ.
என்ன சுசீலா, நல்ல சோபால சாவகாசமா உட்கார்ந்த மாதிரி இருக்கு. வாங்கக்கா, மருமவ வீட்டுக்கு வந்தாச்சு. இனி மாமியாரா இருந்து மருமவள அதிகாரம் பண்ணிட்டு இருக்கலாம்னு தானே இப்படி சாவகாசமா உட்கார்ந்திருக்க. நீங்க வேறக்கா வயித்தெரிச்சல கிளப்பாதிய. நான் என்னத்துக்குமோ உன் வயித்தெரிச்சல கிளப்ப போறேன். மருமவ வந்தாச்சு. காலையில எட்டு மணிக்கே சாப்பிட்டு எடுத்து நல்லா சோபால ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கேல்ல, அதத்தான் சொன்னேன். பேசாம இருங்கக்கா, அவன் என்ன எந்திரிச்சே வரல, என்ன முக்காடு போட்டுக்கிட்டு தூங்கிட்டு தான் கிடக்கா. என்னது, காலையில ஒன்பது மணிக்கிட்ட ஆகும்போது இன்னுமா தூங்கிட்டு கிடக்கா? ஆமா, இன்னும் தூங்கிட்டு தான் கிடக்கா. நீ சொன்ன மாதிரி மாமியாரா இருந்து அவள் நான் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இந்நேரம் வரைக்கும் ஒரு மடக்கு தண்ணி குடிக்காம தான் உட்கார்ந்திருப்பேன். ஆமா அது சரிதான். நேத்துக்கே மாவெல்லாம் அரைச்சு வச்சிருந்த மத்தியாக்கா, அதுல இட்லியை சுட்டு சட்னி எல்லாம் அரைச்சு சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்ந்திருக்கேன். அட பாவமே, வீட்டுல மருமவ இருந்துமே நீ வேலையெல்லாம் செஞ்சு சாப்பிடுத. பின்ன இவளை பத்தி எனக்கு என்ன தெரியாமலா இருக்கு? இவ தொல்லை எனக்கு இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் என் மவனையும் அவளையும் தனி கொடுத்தன நானே கூட்டிட்டு போய் வச்சேன். ஆனா ஏன் நேரம் சரியில்லையே என்னவோ, நேத்துக்கு ராத்திரியே பொட்டி படுக்கை எல்லாத்தையும் கட்டிட்டு காலி பண்ணிட்டு வந்துட்டாவள. ஆமா சுசீலா, நானும் பார்த்து மத்துக்க, ராத்திரி ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கானே உங்க வீட்டுக்கிட்ட ஒரு லாரி வந்து நின்னுச்சே. ஆமா, அதான் சொன்னோம்ல, அங்க வாடகை வச்சிருந்த வீட்டை காலி பண்ணிட்டு அவள பொருள் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாவோ.
எம்மா.
ஆ சொல்லுமக்கா, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேம்மா.
கூட ரெண்டு இட்லி வச்சு சாப்பிட வேண்டியதுதானே?
இல்லம்மா எனக்கு போதும்.
சரி மக்கா, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வாரியா?
இல்லம்மா நான் ஆபீஸ் கேண்டீன்லயே சாப்பிட்டுக்கிடுதேன்.
ஆமா, அவள எங்கல இன்னும் தூங்கிட்டு தான் கிடக்காளா?
ஆமாம்மா, நேத்துக்கு வீடை காலி பண்ணிட்டு வந்தேன் பத்தியா, அந்த சடவுல ரொம்ப தலைவலிக்குன்னு சொன்னா பாத்துக்க, அதனாலதான் தூங்கிட்டு இருக்கா.
ஆமா, அவ்வளவு பொருளையும் நீ தான் ஒதுங்க வச்சிருப்ப, அவளுக்கு தலைவலிக்காக்கும்.
ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, பிரச்சனை எதுவும் பண்ணாம அமைதியா இருக்கணும்னு தான் நான் பாட்டுக்கு வீட்டை காலி பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்ப நீங்களும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
ஆமால, காலையில பத்து மணி வரைக்கும் கும்பகர்ணம் உறக்கம் போட்டுட்டு இருப்பா, நீ என்ன சொல்லு?
ஏம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருவாம்மா.
ஓஹோ, மகாராணி இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிப்பாவோ, அவங்களுக்கு நான் பெட்டு காப்பி போட்டு கொண்டு கொடுக்கணுமோ?
ஏம்மா அதெல்லாம் நீ காப்பியெல்லாம் ஒன்னும் போட்டு கொடுக்காண்டாம்மா.
அவ மட்டும் என்கிட்ட ஒரு வேளை வாங்கட்டும்ல, சாணியா கரைச்சி அவ தலையில ஊத்தி விடுதேன்.
மாமியார் மருமகளும் எப்படியும் இருங்க, என்னமும் சண்டைய போடுங்க. அங்க தனி கொடுத்தன இருக்கும்போது எல்லா வேலையும் என்கிட்ட தான் வாங்கிட்டு இருந்தா. காலையில சோறு பொங்கதுல இருந்து கக்கூஸ் கழுவுது வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இனிமேல் என்னால முடியாதுமா, நீயாச்சு உன் மருமகளாச்சு. இனி பேசாம காலையில ஆறு மணிக்கே ஆபீஸ்க்கு போயிடலாம்னு இருக்கேன்.
என்னல நீ பாட்டுக்கு தனியா ஏதோ பேசிட்டு இருக்க.
அது ஒண்ணு இல்லம்மா. சரி, நான் ஆபீஸ்க்கு கிளம்புதேன்னா எனக்கு நேரம் ஆயிட்டு.
சரி சரி போயிட்டு வா. உன் பொண்டாட்டி எந்திரிச்ச உடனே போன் பண்ணி அவகிட்ட சொல்லிரு, என்கிட்ட ஒரு வேலை வாங்கப்படாதுன்னு.
ஆ சரிம்மா, நான் சொல்லிக்கிட்டுதேன், அவளே எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவா.
ஹம், அவளே எல்லா வேலையும் பாத்துக்கிட்டா அவளுக்கு நல்லது, இல்லன்னா சாணிதான்.
அப்பா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப ஆபீஸ்க்கு போனா இனி ராத்திரி பத்து மணிக்கு தான் வீட்டு பக்கமே வரணும்.
சுசிலா, உன் மவன் ரொம்ப பாவம் பத்தியா? இப்படி உன் மருமக பத்து மணி வரைக்கும் இழுத்து போத்தி தூங்கிட்டு கிடக்காள. அங்க தண்ணி கொடுத்தன இருக்கப்போ உன் மவனுக்கு எப்படிதான் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்திருப்பாளோ, துணியெல்லாம் துவைச்சு போட்டிருப்பாளோ. நீங்க வேறக்கா, சாப்பாடெல்லாம் இவன் செஞ்சிருப்பானா இருக்கும். அப்புறம் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு என்ன, அதான் அம்மா வீட்ல இருந்து வாங்கி கொடுத்திருக்காவல்ல வாஷிங் மிஷின், அதுல போட்டு துவைச்சிருப்பா. அட ஆமா, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். உன் மவளும் மருமகனையும் தனி கொடுத்தன வைக்கும் போது உன் மருமக கையில ஒரு சூட்கேஸ மட்டும் தானே கொண்டுட்டு போனா? ஆமா, அந்த சூட்கேஸ்ல அவங்கள துணிமணி எல்லாம் மடிச்சு வச்சு கொண்டுட்டு போனா. ஆனா இப்ப வீட்டை காலி பண்ணிட்டு வரும்போது ஒரு லாரி நிறைய பொருளோட வந்தா. ஆமாக்கா, தனி கொடுத்தன வச்சோம்ல, அந்தால அவ அம்மா வீட்ல இருந்து பீரோ, கட்டிலு, அப்புறம் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவோ. அப்படியா? அப்ப அவ அம்மா வீட்ல இருந்து வாங்கி கொடுத்த பொருளா எல்லாம்? கிளவி காலையிலேயே வந்தாச்சா நினைச்சேன். நேத்துக்கு ராத்திரி நாங்க வீட்டை காலி பண்ணிக்கிட்டு லாரில வரும்போதே இவங்க வீட்டு வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாவோ. அப்பமே நினைச்சேன் கிழவி காலையிலேயே இங்க வந்து அட்டண்டன்ஸ் போடும்னு. சுசிலா, நான் நேத்துக்கு லாரில இருந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சாவல்ல, அப்ப நான் பார்த்தேன் பாத்துக்க. என்னக்கா சொல்லுதிய? இங்க பாரு சுசிலா, உன் சம்பந்தக்கார வீட்ல இருந்து மவளுக்கு பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காவோன்னு சொன்னேன்ல, ஆனா அதெல்லாம் புதுசு மாதிரி தெரியலையே. இல்லக்கா, எல்லாம் புது பொருள் தான் வாங்கி கொடுத்திருக்காவோன்னு என் மவன் சொன்னான். அட நீ வேற, நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தனே. என்னக்கா சொல்லுதிய? ஆமா இவள, நான் பார்த்தேன் பாத்துக்க. ஒவ்வொரு பொருளா இறக்கி வைக்கும் போதெல்லாம் எல்லாம் ஓட்ட உடசலால இருந்துச்சு. அதுவும் பீரோவை இறக்கி வச்சாவோ தெரியுமா, அந்த பீரோக்கு ஒரு சைடுல ஒரு பெரிய ஓட்டை இருந்துச்சாகும். எலி பெருச்சாளி எல்லாம் உள்ள போயிட்டு வந்துரும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆகா, அந்த கிழவி எங்க மாமியார் கிட்ட பத்த வச்சுக்கிட்டு இருக்காவளே. என்னக்கா சொல்லுதிய? பீரோல பெரிய ஓட்டை இருந்துச்சா? அட ஆமா, அத நான் பார்த்தோம்னு சொல்லுதம்ல. நான் ஒரு பொருளையும் அப்படி பார்க்கவே இல்லையே. ஆமா, நீ ஒருத்தி, நீ எதையும் கவனிச்சிருக்க மாட்ட. ஆனா நாமளா பார்த்தேன், என் வீட்டு வாசல்ல நின்னு ஒவ்வொரு பொருளா இறக்கி வைக்கும்போது என்னடா அந்த பொருளெல்லாம் பழைய பொருளா இருக்கு, எல்லாம் காயிலங்கடல போடப்பட்டது எல்லாத்தையும் வண்டியில இருந்து இறக்கிக்கிட்டு இருக்காவளான்னு நினைச்சேன் பாத்துக்க. வா மாவன் ஒரு இத்து போனவன், மாமியா வீட்டுல இருந்து என்ன பொருளை கொடுத்தாலும் அப்படியே வாங்கி வீட்டுக்குள்ள வச்சிருப்பான் போலுக்கு. உன் மருமவ உன் மாவன் தலையில நல்லா மிளகாய் அரைச்சிருக்கா. அடி பாவி, என் மவன் என்னடான்னா எங்க மாமியார் வீட்டுல இருந்து எனக்கு நிறைய சீதனம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாவாமான்னு பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. நீ வேற, உன் மவனையும் சேர்த்துல உன் மருமவ உன் சம்பந்தக்கார வீட்டுல இருந்து எல்லாரும் ஏமாத்திருக்காவோ. கிழவி, எப்படி சொல்லுவ நீ எங்க வீட்டு பீரோல ஓட்டை இருக்குன்னு? எங்க மைனிக்குள்ள பொருள் எல்லாம் நான் கஷ்டப்பட்டு எங்க அம்மா கிட்ட கேட்டு எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாத்தையும் காயலாங்கடையில போடக்கூடிய பொருள்னா சொல்லிக்கிட்டு இருக்கா. கிழவி, இன்னைக்கு இருக்கு உனக்கு. ஏ பாட்டியா, உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்னடி சுசீலாக்கா மருமோள, உன் மாமியா கிட்ட காட்ட தெம்ப என்கிட்ட காட்டாத. நான் பொல்லாதவளாக்கும். எவ்வளவு திமிரு இருக்கும் டி உனக்கு. குடும்பத்தோட என்னையும் என் மவனையும் ஏமாத்துதேலா. எட்டி கண்டவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசாதீங்க. அப்படிதான் டி பேசுவேன். என்னமோ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசிட்டு இருக்க. தெருவுல கிடக்கப்பட்ட தகர டப்பா எல்லாத்தையும் லாரியில ஏத்தி வீட்ல கொண்டு இறக்கிக்கிட்டு என்னமோ சீதனம் சீதனம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேட்டி. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போயிரு பத்துக்க. அப்படிதான் சுசீலா, மருமகளுக்கு நாக்க புடுங்க மாதிரி நாலு கேள்வியை கேளு. ஆபீஸ்ல இருந்து உங்க மகன் வரட்டும், இந்த வீட்டை விட்டு யாரு வெளியே போறாங்கன்னு பாப்போம்.